Hi, hello, welcome. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஸ்ரீ காளஹஸ்தி பார்க்க போகிறோங்க. கூடவே இன்னொரு ஒரு கோயிலும் பார்க்க போகிறோம், பள்ளிக்கொண்டீஸ்வரர். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோயில், ஸ்ரீ காளஹஸ்தியில் இருக்குங்க. இது Thondai Nadu Padal Petra Thalam நம்பர் பத்தொம்போதுங்க இது. அது மட்டும் இல்லைங்க, பஞ்சபூத ஸ்தலம்ங்க இது. பஞ்சபூத ஸ்தலத்தில் இது வந்து வாயு ஸ்தலம். கோயில் உள்ள கேமரா not அலோடுங்க. மொபைல்லாம் வந்து சரண்டர் பண்ணிட்டு தான் போகணும். நம்ம வெளியே வந்து சுற்றி எடுப்போங்க. பல்லவர் காலத்து கோயிலை வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் கட்டின ராஜராஜ சோழனின் மகன் வந்து ராஜேந்திர சோழன் வந்து சுமார் பத் பத்தாம் நூற்றாண்டில் வந்து இவர் வந்து எடுத்து கட்டியிருக்காருங்க. அதாவது ரெனோவேட் பண்ணியிருக்கார். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம்ங்க. அவர் இந்த கோயிலை வந்து திரு காலத்தி, அதாவது காளகத்தீஸ்வரர் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காளகத்தி நாதர் அப்படின்னு குறிப்பிடுறார். பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்லாம் இங்கே கிடச்சிருக்குங்க. நீங்கள் பார்க்குற அந்த ஆறு வந்து சுவர்ணமுகி ஆறுங்க. சிலந்தி, பாம்பு, யானை இந்த மூணும் வந்து சிவலிங்கத்தை வழிபட்டதால் இந்த பேர் வந்து ஸ்ரீ காளஹஸ்தின்னு வந்திருக்குங்க. வடக்க உள்ள புராணங்கள்லையும் இந்த கோயில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு புராண கதைப்படி பார்த்திங்கன்னா வாயு பகவானும் ஆதிகேசவரும் வந்து சண்டை போடுறாங்க, அவங்கள யார் பெரியவங்க அப்படின்ட்டு. ஆதிகேசன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ம கைலாய மலையை வந்து சுற்றி அப்படியே வளைச்சி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இவர் வாயு பகவான் வந்து உடனே ஒரு சுழலை உருவாக்கி அதை வந்து அவங்க பிடியிலேருந்து நகர்த்தலான்னு பார்க்குறாரு. அப்போ வந்து எட்டு துண்டுகளாக அந்த கைலாய மலையிலேருந்து வேறு வேறு இடத்துல உழுதுங்க. அதில் ஒரு இடம்தான் இந்த ஒரு இடம். ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறாம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர் ஆண்ட கிருஷ்ணதேவராயா வந்து ப அந்த கோபுரத்தை கட்டுறாருங்க. நூற்றி இருபது அடி கோபுரம் கட்டுறாரு. ஆனால் ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா வெறும் ஒன்றரை அடியில் போட்டதுனால அது வந்து ஒரு கிராக் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அது மேலே கிராக் இருந்துனே இருந்துச்சு. கடைசியில் ரெண்டாயிரத்தி பத்தில் மொத்தமாக அந்த கோபுரம் வந்து கொலாப்ஸ் ஆகி இதை வந்து அதே மாதிரி பழைய தன்மை மாறாமல் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து கட்டி முடிச்சிருக்கிறாங்க புது கோபுரம். பதினோராம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் படி பார்த்திங்கன்னா இதுக்கு நிறைய மன்னர்கள் வந்து இந்த ரெனோவேஷனுக்கே வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறாங்க. ராஜா ராஜ சோழர், ராஜாதி ராஜ சோழர், குலோத்துங்க சோழர், அந்த மாதிரி நிறைய மன்னர்கள் வந்து இதை வந்து எடுத்து கட்டியிருக்காங்க. மூலவர் சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நீளமாகவும் ஒரு வெள்ளை கல்லால் உருவாக்கப்பட்டதுங்க. அது வந்து இந்த கற்பூரத்தை திடப்படுத்தி பண்ணாதான் வந்து நம்புகிறாங்க. அது சுற்றி அவ்வளோ விளக்குகள்லாம் எரிஞ்சாலும் இது வந்து ஒரு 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 நாளும் வந்து தீப்பிடிச்சிக்கிட்டதே கிடையாது அப்படின்றது வந்து இங்கே உள்ள நம்பிக்கை. இது ஒரு பரிகார ஸ்தலம்ங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம். உள்ளே வந்து நிறைய பரிகார பூஜைகள் தான் நடக்கும். நாலு யுகமாக பிரம்மர் வந்து இந்த Shiva ஐ வழிபட்டதாக கூறப்படுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனர் அவரும் வந்து இந்த Shiva ஐ வந்து வழிபட்டிருக்காருங்க. சுந்தரர், மாணிக்க வாசகர் அவங்களும் வந்து அவங்களோட படைப்புகளில் இந்த கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. கண்ணப்பர் வந்து அவர் கண்ணே வந்து Shiva உக்காக வேண்டி தரத்துக்கு ரெடி ஆகினார். ஏன்னா இவர் கண்ணிலேருந்து ரத்தம் வருது அப்படின்றதுனால அதை வந்து தடுத்து அவருக்கு மோட்சத்தை அளித்தார் சிவபெருமான் இந்த தலத்தில் தாங்க. இந்த வீடியோவோட டியூரேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அதனோட ஃபுல் கதை சொல்லுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இது திருப்பதியிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கிலோமீட்டருங்க. டைரெக்டாக ஸ்ரீகாளஹஸ்தி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இந்த கோயில். மலை மேலே இருக்க கோயிலை பார்த்துட்டு கீழே இறங்கினோடனே இந்த தெப்பக்குளம் பார்க்கலாங்க. ஸ்ரீ காளஹஸ்திக்கோ இல்லைன்னா வந்து திருப்பதிக்கோ போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கொண்டீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் படுத்துகிட்டு இருப்பார். நம்ம டக்குன்னு பார்த்தோம்னா ஒரு செகண்ட் கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், விஷ்ணுவை பார்க்குறோமோ அப்படின்ற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இது வந்து ஒரு சிறப்பான கோயிலுங்க. இதுவும் ரொம்ப பழ பழமையான கோயில். ஏழாம் நூற்றாண்டு சோழர்களும் விஜயநகர் பேரரசர்களும் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீ காளஹஸ்தியில் இருக்கிற ஒரு இளவரசி வந்து இந்த கோயிலை ரெனோவேட் பண்ணதாக குறிப்பிட்டிருக்குங்க. சிவபெருமானை வந்து பள்ளிக்கொண்டீஸ்வரராக பார்க்குறது வந்து அபூர்வம் தாங்க. இங்கே இப்படி அவர் பள்ளிக்கொண்டீஸ்வரராக இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவர் விஷத்தை வந்து முழுங்கின உடனே அம்மையார் வந்து கழுத்தில் அப்படியே நிப்பாட்டுறாங்க அந்த விஷத்தை. அப்போ வந்து அவர் மயங்கிய நிலைமையில் இருக்கும்போது இந்த கோலத்தில் இருக்கிற மாதிரி இங்கே அந்த கதைகள் உட்பட்டு தான் இந்த கோயில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. வால்மீகி, ராமர், சீதா, லக்ஷ்மணர், பரதர், சத்ருகன், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் வந்து இந்த Shiva ஐ இந்த தலத்தில் வழிபட்டதாக நம்பப்படுதுங்க. கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய நந்தி பகவான் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் பார்த்த இரண்டு கோயிலுமே கட்டாயம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய கோயிலுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.